இந்த மந்திரங்களில் பீஜாட்சரங்கள்னு ஒன்று சொல்லுவாங்க. பீஜாட்சரம்னா என்ன அப்படின்னா, பீஜம்னா விதை, அக்ஷரம்னா எழுத்து, விதை எழுத்துன்னு அர்த்தம். என்ன விதை எழுத்து அப்படின்னு கேட்டால், ஒரு ஆலம் விதை எடுத்துக்கோங்க, ஆலமரத்தினுடைய விதை எடுத்துக்கோங்க, அதை பாருங்கள், சிறுசாக இருக்கும். ஆனால் அந்த ஆலம் விதைக்குள்ளே ஒரு முழு ஆலமரம் அடங்கியிருக்கிறது இல்லையா? இந்த விதையை நட்டு வச்சா உடனே ஆலமரம் ஆகுது இல்லை? ஒரு வேப்பங்கொட்டையை எடுங்க, அந்த வேப்பங்கொட்டைக்குள்ளே ஒரு முழு வேப்ப மரம் அடங்கியிருக்கு இல்லையா? அதனால தான் நட்டு வச்சா வேப்ப மரம் முளைக்குது. அதுபோலே சில எழுத்துக்களிலே இன்னின்ன தெய்வம் முழு மகிமையோடு அடங்கி இருக்கிறது. எப்படி விதைக்குள்ளே மரம் அடங்கி இருக்கிறதோ அதுபோல் தெய்வத்தினுடைய கருணை மகிமையெல்லாம் சில சில எழுத்துக்களில் அடங்கியிருக்கு. அந்த எழுத்துக்களுக்கு தான் பீஜ அக்ஷரங்கள்னு பேர். அந்த பீஜ அக்ஷரங்களை அங்கங்கே வச்சு ஒரு மந்திரத்தை கோத்திருப்பாங்க. அதை நம்ம மாற்றி சொல்லக்கூடாது. கரெக்டாக சொன்னால் அது என்னடா ஆகும் அப்படின்னு சொன்னால், அந்த தெய்வமானது ஈர்க்கப்பட்டு வருகிறது, சீக்கிரமாக வருது. இந்த பீஜாட்சரங்களை வைத்து சொல்லும்போது அது சம்பந்தப்பட்ட தெய்வம் பக்தனுடைய பாசத்தினால் ஈர்க்கப்பட்டு, அது ஒன்றும் கைத்தை போட்டு கட்டி இருக்கிறது இல்லை, அது அன்பினாலே இரக்கத்தினாலே அந்த தெய்வம் எளிதாக இறங்கி வருகிறது. அதான் பீஜாட்சரம். பீஜம் இருக்கிற மந்திரங்கள் சீக்கிரம் சித்திக்கும்.